இப்போது விரைவிலேயே திருமணங்கள் விவாகரத்திலே முடிவடைவதை பார்க்கிறோம். அது பெற்றோர் பார்த்து வைக்கிற திருமணங்கள் மட்டுமல்ல, இவர்களாகவே தேடிக்கொள்கின்ற திருமணத்திலும் இவர்கள் சென்று விடுகிறார்கள். அப்படி ஒரு நிலைமையை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு தெரிந்த ஒருவர் 80 வயதில் விவாகரத்து செய்து கொண்டார். அந்த நீதிபதி கேட்டார், 80 வயதில் உங்களுக்கு எதற்கு விவாகரத்து? அவர் சொன்னார், இது நாள் வரை எங்கள் குழந்தைகள் வளர்ந்து திருமணம் செய்து கொள்வதற்காக நாங்கள் காத்திருந்தோம், இப்போது நாங்கள் விவாகரத்து செய்து கொள்கிறோம். இன்னொருவர் 70 வயதில் விவாகரத்து செய்து கொண்டார். அவருக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடுகள்.
ஆறட்டும், சாப்பிடு. எனக்கு ரெண்டு வச்சிரு, நீ ரெண்டு சாப்பிடு.
சரி, பிரிந்து விடலாம் என்று முடிவு செய்தார்கள்.
அங்கே போய் உட்காந்துக்கோ, அங்கே போய் உட்காந்துக்கோ.
இருவரும் ஒரே வாகனத்தில் சென்றார்கள், பதிவு செய்துவிட்டு வந்தார்கள். அதற்கு பிறகு நீதிமன்றத்திலிருந்து அழைப்பாணை வந்தது. இருவரும் ஒரே வாகனத்தில் சென்றார்கள். அந்த அம்மா எனக்கு தாகம் எடுக்கிறது என்று சொன்னார். இவர் ஒரு குளிர் பானம் வாங்கி கொடுத்தார். அவர் குடித்து கொண்டிருந்தார். இதை அங்கே அந்த வழியாக வந்து நீதிபதி பார்த்து விட்டார்.
ஏண்டா உட்காரு.
அவர் தீர்ப்பு சொல்லும் போது, நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறீர்கள், உங்களுக்கு எதற்கு விவாகரத்து என்று சொல்லிவிட்டார். பிறகு அவர்கள் உயர் நீதிமன்றத்திற்கு சென்று அந்த விவாகரத்தை பெற்றார்கள். ஆனால் அதற்கு பிறகும் அவர்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்வார்கள், பேசுவார்கள். அவருக்கு ஏதாவது துணி வாங்க வேண்டும் என்றால் இவர் வாங்கி கொடுப்பார். அந்த அளவிற்கு அவர்கள் நட்பாக இருந்தார்கள்.